உடனடியா நான் சொல்ற இந்த 3 உணவை காலையில எந்திரிச்சதும் சாப்பிட்றத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. இதை நிறுத்திட்டீங்கன்னாவே உங்களுடைய உடல்ல பல மாற்றத்தை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. ஆரோக்கியமா இருக்கலாங்க. காலையில எந்திரிச்சதும் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு தான் அன்னைக்கு ஃபுல் நாளையும் வந்து உங்களுடைய மூட் ஸ்விங்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. இது நான் சொல்லலைங்க, பல ரிசர்ச் சொல்லுது. முதல்ல நீங்க கட் பண்ண வேண்டிய உணவு காலையில எந்திரிச்சதும் காஃபி குடிக்கிறத தயவு செய்து டோட்டலா அவாய்ட் பண்ணிடுங்க. கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் மியூக்கோசாவை இரிட்டேட் பண்ணுதுங்க. அதுக்கு அடுத்தது நீங்க எடுத்துக்கக்கூடிய ஸ்வீட்ஸ், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அடுத்த 2 மணி நேரத்துக்கு நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த கிராவிங்ஸை வந்து உண்டு பண்ணும். இதுக்கு அடுத்தது ரொம்ப குளிர்ச்சியான குளிர்பானங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணிடுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய அந்த இரைப்பையோடைய அந்த ஃபங்க்ஷனையே வந்து ஸ்லோ டவுன் பண்ணிடும். டைஜஷனை ப்ராப்பரா நடக்க விடாம தடுக்கும். இந்த 3 முக்கியமான உணவுகளை காலையில எந்திரிச்சதும் நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுங்க. காஃபிக்கு பதிலாக நீங்க வார்ம் வாட்டர் இல்லைன்னா ஹெர்பல் டீ எடுத்துக்கலாம். நார்மலா நியூட்ரிஷனா இருக்கக்கூடிய பேலன்ஸ்டு டயட்டை நீங்க மைல்டா இருக்கக்கூடிய டயட்டை நீங்க எடுத்துக்கலாம். இந்த கூல்ட்ரிங்க்ஸ்னால உங்களுடைய இன்சுலின் லெவல் வந்து பீக்குக்கு போகும். இதனால சுகர் லெவல் ரைஸ் ஆகும். அதுல இருக்கக்கூடிய அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை நம்ம காலையில நேரத்துல குடிக்கும் பொழுது நம்முடைய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் அதிகமாகும். டைஜஷன் வந்து கண்டிப்பா ஸ்லோ டவுன் ஆகும். அதனால காலையில எப்பவுமே வார்ம் டீ எடுத்துக்கோங்க. மைல்டான பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் எடுத்துக்கோங்க. காஃபியை முழுவதுமா கட் பண்ணுங்க.